அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சேனலில் தொடர்ந்து குரூப் ஃபோருக்கான வீடியோஸ் வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஓரெழுத்து ஒரு மொழிகளில் பா அப்படின்னா என்ன? ஸோ பானா ஒரு குடிகாரன் என்ன செய்கிறான், பட்டம் விடுறான். அவனை மக்கள்லாம் என்ன செய்கிறாங்க, சாபம் விடுறாங்க. சாபம் விட்டு இந்த காற்று வந்து பெருங்காற்றாக மாறி உன் பட்டம் அவுந்து போயிடும் அப்படின்ட்டு. ஸோ குடிகாரன் சாபம் விடுறாங்க, காற்று பெருங்காற்றாக மாறும். இதுதான் shortcut. ஸோ நெக்ஸ்ட்டு பா அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ன அப்படின்னா, ஸோ ஒரு தேர் கட்டுறாங்க. அந்த தேர் கட்டும் பொழுது என்னது, ஒரு தூய்மை இல்லாத இடத்துல போய் இருக்காங்க. ஏன்னா தேருங்கிறது தெய்வத்தோட காரியம் இல்லையா? அப்போ இருக்கும் பொழுது அவங்கள தெய்வமே பாம்பு ரூபமாக வந்து விரட்டி விடுது. இதான் வந்து தீம். வாங்க பார்க்கலாம் அதுக்கான ஷார்ட்கட்டை. ஸோ ஒரு அழகான கை மரத்தில், தேருக்கு மரம் வேணும். அப்போ அழகான கை மரத்தில் ஒரு என்ன செய்கிறாங்க, ஒரு பஞ்சு நூலால், நூல் நூல் பஞ்சு இதுலேருந்து தான் என்ன செய்வாங்கன்னா கயிறுலாம் திரிப்பாங்களா? அப்போ அந்த பஞ்சு நூலில் பாவுனா பசை, சரியா? அந்த பசையை தடவி என்ன செய்கிறாங்க, ஒரு தேர் கட்டுறாங்க. அந்த தேர் கட்டும் பொழுது என்ன ஆகுது, இந்த தேர் கட்டுறாங்க. தேர் கட்டும் பொழுது ஒரு ரொம்ப டயர்டாயிருந்தாங்க. டயர்டான உடனே நிழலில் போய் என்ன செய்கிறாங்க, உட்காரன்னு போகிறாங்க. ஆனால் அங்கே தூய்மை இல்லை. உடனே அங்கே வந்து பாட்டு படிச்சுக்கிட்டே என்ன செய்கிறாங்க, அப்படியே களைப்பு ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு பாம்பு வந்து என்ன செய்யுது, அவங்கள விரட்டி விடுது. ஸோ அந்த பாம்பையும் அவங்க காப்பாற்றிட்டு ஒரு தேரை கட்டுறாங்க. இதான் வந்து ஷார்ட்கட்டு. ஸோ மறுபடியும் ஒருக்கா நான் கிளியராக சொல்லியிருந்தேன், ஒரு நிமிஷம். ஸோ அழகான கை மரத்தில் வந்து ஒரு என்ன செய்கிறாங்க, பஞ்சு நூலை பாவு தடவி தேர் கட்டுறாங்க. அப்போது ஒரு நிழலுள்ள பரப்பு, ஆனால் தூய்மை இல்லாத இடம். அங்கே போயிட்டு உட்காந்து என்ன செய்கிறாங்க, ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க. களைப்பாக இருக்குது. உடனே பாட்டு படிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கும் பொழுது அங்கேருந்து பாம்பு என்ன செய்யுது, அவங்கள காப்பாற்றுற மாதிரி விரட்டி விட்டுருது அப்படிங்கிறதான் ஷார்ட்கட். ஸோ அடுத்த வீடியோ பாருங்கள். பி பீனா என்ன அப்படின்னா, பிறந்த உடனே எல்லாருமே எப்படி இருப்போம், அழகாக இருப்போம். அதான் வந்து ஷார்ட்கட். ஸோ அடுத்து பி அப்படின்னு இருக்கு. ஸோ இது வந்து என்னென்னா ஷிட் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இது எப்படி ஷார்ட்கட்னா, அந்த காலத்தில் உள்ளவங்களாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு பெரிய மரத்துக்கு கீழே போயிட்டு என்ன செய்வாங்க, பயத்தோட காலை கடனை கழிச்சுக்கிட்டு இருப்பாங்க, பாம்பு எதுவும் வந்துருமோன்ட்டு. அப்போ பெருமரம், அச்சம், காலை கடன், இதான் வந்து ஷார்ட்கட். ஸோ அடுத்து பாருங்க, பூ அப்படின்னு இருக்கு. பூ அப்படின்னா என்னது, ஒரு தாமரை மலர் வந்து என்ன செய்யுது, பூமியில பிறக்குது. அந்த தாமரை மலர்ல மொட்டு வந்து நிற்கிது இல்லையா, அந்த மொட்டு எப்போ கனியாகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு ஒரு பாம்பு போய் எட்டி பார்க்குது. இதான் வந்து இதுக்கான தீம். வாங்க பார்க்கலாம். ஸோ பொலிவான, நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு தீப்பொறியிலேருந்து தான் பூமி பிறந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த தீப்பொறி எப்படி இருக்கு, ஒரு பொலிவான தீப்பொறியில இருந்து பிறந்த பூமியில ரைட்டா ஒரு அழகான இடம் இருக்கு. அந்த அழகான இடத்துல வந்து தாமரை இலை இருக்கு இல்லையா, அந்த தாமரை இலைக்கு நடுவில் கூர்மையாக மொட்டு வந்து மேலே வருது. அந்த மொட்டு வந்து எப்போ கனியாகும் அப்படின்ட்டு ஒரு நாகம் வந்து என்ன செய்யுது, அந்த மலர் மேலே வந்து அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த பூவும் வந்து என்னது மென்மையாக அப்படியே பூத்து வருது. கடைசி யாருக்கு அந்த பழம் பழுக்குமா, பூவுலேருந்து பழம் வராது. அதனால் அந்த பாம்பு வந்து என்ன செஞ்சுது, ஸோ புகார் தெரிவிச்சுது. ஸோ இதான் வந்து ஷார்ட்கட். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம இந்த ஓரெழுத்து ஒருமொழிகள் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். ஸோ சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.